அரைச்சி குத்தும் அக்கா மவளே.
ம். இது புழியறது இந்த சாறுன்னு.
புழிஞ்சு அதில் ஊற்றுமா. அர அர கண்ணி அர பாட்டு பாரு. நானூறு மாசமா இறைவனை வேண்டி கொண்டு வந்தால ஒரு ஆண்டி.
என்ன செய்யணும் இப்போ?
அது மாதிரி கொண்டுட்டு வந்தவா நான் விற்கிறது மலரு
புழியறது நீ.
அப்படியே அள்ளி போடணுமா?
புளியிருத்து சித்தி.
ஆ போட்டுக்க. hair oil ready பண்ணுறதுக்காக தலையெல்லாம் பிரிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். ஒரு அஞ்சாறு மூலிகையை தேங்காய் எண்ணெய் போட்டு காய்ச்ச போகிறோம்.
கொஞ்சம் கொண்டா.
இதை மாதிரி காய்ச்சி தலைமுடியில் தடவிக்கிட்டோம்னா நல்லா கருகருன்னு முடி வளரும். இது வந்து கரிசலாங்கண்ணி இலை, ஓமவல்லி. இது வந்து ஓமவல்லி இலை. இது கற்பூரவல்லி இலைன்னு கூட சொல்லுவாங்க.
அதோட கருவேப்பிள்ளை,
இது இது வந்து
கருவேப்பிள்ளையும் சேர்க்குறோம்.
மருதம்,
இது முடிக்கு ரொம்ப நல்லது.
மருதாணி.
அது அடுத்தது இதை மருதாணி.
மருதாணி
இரு இரு
இது மருதாணி இலை.
ஆரோக்கியமாக இருக்கும்.
மூணு நாலு செம்பருத்தி இலை கொடுங்க. செம்பருத்தி இலை. இது செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலையை சும்மாவே அரைச்சி தலையில் தேய்ச்சிக்கிட்டா முடி கருகருன்னு வளரும். செம்பருத்தி பூ இருந்தால் கூட பூ கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அஞ்சு வகையான மூலிகையை தான் நம்ம எண்ணெயில் சேர்க்க போகிறோம். இதை இடித்து சாறு புழிஞ்சி எண்ணெயில் சேர்க்க போகிறோம்.
நம்ம
வாங்க நம்ம எடுத்துகிட்டு போய் இடித்து எடுத்துகிட்டு வரலாம்.
பள்ளி அழைச்சிட்டு போவோம்.
ம்.
இதை பொறுக்கல
வாங்க, நம்ம இதை இடித்து சாறு புழியணும். புழிஞ்சிட்டு வந்து பார்க்கணும்னா புழியறதுக்கு போகணும். இப்போ கழ கொடக்கல்ல கழுவணும், இதை இடிக்கணும்.
ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா முழிச்சிக்கணும்னா கசலாம்.
நாங்களாம் தொடக்கூடாது.
புளிஞ்சு கொட்டுல மருதாணியெல்லாம் பறக்குது.
மெனக்கிட்டு எடுத்துட்டு வந்து அதை பொறுக்கிறதுக்கு
பொறுக்கிறதுக்கணும்.
இந்த மாதிரி நல்லா இருக்கும்.
மணி பாரு, நாலு மணிக்கெல்லாம் நான் போகணும்.
தண்ணி
மணி எனக்கு பாரு, நாலு மணிக்கெல்லாம் நான் போகணும்.
நானூறு மாசமா இறைவனை வேண்டி கொண்டு வந்தால ஒரு ஆண்டி.
போட என்ன செய்யணும் இப்போ?
அது மாதிரி கொண்டுட்டு வந்தவா நான் இடிக்கிறது மலரு
புழியறது நீ.
அப்படியே அள்ளி போடணுமா?
புளியிருத்து சித்தி
ஆ போட்டுக்க. வள்ளியை புழிஞ்சு கொடு.
இருங்க, இடிக்க மாட்டேன்.
இடிக்கணும்.
இடிக்கத்தை போட்டு
ம், மூஞ்ச காட்டு, மூஞ்ச
நல்லா சப்பளம் கொண்டு போட்டா நிறைய அள்ளி போடுமா இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடு, அதில் போடு, நீ அள்ளி போடு, அள்ளி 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 போடு.
இடிக்க அடிக்க தானே போகணும்.
ஆ அள்ளி அள்ளி போடு வள்ளி. அதை அள்ளி கொடுக்க கொடுக்க வள்ளியை புழிய சொல்லு அந்த பக்கமாக.
ரொம்ப தவடா இருக்கு.
அர அர கன்னியா அர அரோ
பாட்டு பாரு,
இந்த தவிட்டு பெத்த பிள்ளைக்கு ஆறாரோ
நீட்டிக்க காலில் ஒரே குத்த குத்திடுவாங்க காலில்.
விடு.
உட்காந்து சப்பளம் கொடு.
நல்லா கையில் போட்டுக்க, ஒரு கையில் போட்டு இடிச்சிடுவ நீனு.
கவடை செத்தவனா ஏறடா பல்லாக்கு
ஆ, பாட்டை பற்றியா?
குத்துறது அரிசி குத்துறது
அதானே
அடிச்சு குத்தும் அக்கா அம்மாவளே.
குத்து குத்து காக்குது.
இல்லை இல்லை அல்லு அல்லு.
ம்,
என்ன பாட்டுன்னு தெரியல. இருக்கு
தண்ணியே ஊற்றக்கூடாது அதில்.
குத்து குத்து.
எல்லாத்தையும் அள்ளி போட்டுவிட்டு எடுத்துரு தட்டையத்தை.
ராசாவே மனசு இல்லை. சின்ன தம்பி கிடக்குறாரு களை கண்டு கிளப்பிக்கிட்டு
ரெண்டு கையிலும் போடணும்,
புழிஞ்சு பாரு, ரெண்டு கையில் வரும். புழிஞ்சு அப்படியே அங்கே வச்சிரு. அப்படி புழி. ம் அதே தான் அதே தான். அது புழியறது எடு. ம் இது புழியறது அந்த சாறுன்னு நம்ம சொல்லிக்கணும்.
புழிஞ்சு அதில் ஊற்றுமா.
ஓடிடும்.
அப்படி வச்சுக்க. ம் தண்ணியே ஊற்றாம அம்மா சாறு பியூர் சாணம் வருது, பியூர் ஸ்பெஷல்.
அதோட கொஞ்சம் வெந்தயம் போட்டுங்க.
இதுவும் போதும்
எதுவுமே வேணாம்.
பாட்டு என்ன பாட்டு?
கிட்ட வச்சு தண்ணி கொஞ்சம் ஊற்றினா.
சொல்லு. இதை பாருங்க, சாரெல்லாம் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்தாச்சு.
இந்த பக்கம் ரொம்ப காற்று தான் வரும்.
தண்ணி எந்த அடுப்பு சுற்றி பார்த்து
அதான் போடு, பத்த வை, பரவாயில்ல போடு.
ஒரு லிட்டரு தேங்காய் எண்ணெய் செக்கு எண்ணெயாக ஊற்றுறேன். அப்படியே ஊற்றிடணுமா?
ம் நிறுத்தி நிறுத்தி ஊற்றினா தான் ஆடாது. எல்லாத்தையும் ஊற்றிடணும்.
எண்ணெய் சூடாயிடுச்சு, இதை வடிகட்டி ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் தான் ரொம்ப காஞ்சி போச்சு. ஊற்றிக்கிட்டே ஊற்றி கூட எண்ணெய் ஊற்றிக்கிட்டே
அந்த எண்ணெய் சட்டியில் ஊற்றினா அது என்ன பண்ணும்?
இன்னும் பொங்கல்
பொங்கல்
பொங்கி வரல சொல்கிறது புரியுது. ஏன்னா எண்ணெய் ரொம்ப காஞ்சி போச்சு.
எங்க ஏன் அந்த ரிஸ்க்கு?
எண்ணெய் ரொம்ப காஞ்சி போச்சு.
ஏன் சித்தி அடுப்பு எரியுதான்னு
எரியுது.
இந்த சாறு நல்லா சுண்டி எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வர வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். எப்படியும் ஒரு கால் மணி நேரம் ஆகும். இதை பாருங்க, எண்ணெய் தெளிவாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின பிறகு இது வடிகட்டி பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். தினமும் தடவணுன்னா முடி நல்லா கருகருன்னு வளரும். எல்லா மூலிகையும் போட்டிருக்கிறதுனால முடியும் கொட்டாது. உங்களுக்கும் இந்த தலையெல்லாம் கிடச்சிதுன்னா காய்ச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.